Udhayamsouth நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கும் போது நீங்க அதை கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல.
இல்லை, நான் பேச்ச சரியா கேட்கல.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில இருக்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை நினைவு கூறி பேசினாரு. என்னன்னா, அந்த நேரத்துல இந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தப்பட்ட அப்புறம் திமுக அமைச்சர் மேல ரெய்டு, இது மாதிரி எல்லா விஷயமும் போச்சு. அந்த நேரத்துல நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து ஸ்டாலின் பங்கேற்றதை வந்து விமர்சிச்சு பேசியிருந்தாரு. என்னன்னா, ஒரே ஒரு தடவை தான் ஒரு கூட்டத்துக்கு போறேன்னு போனாரு, அதுக்கப்புறம் அதை பத்தி ஏதாவது பேச்சு வந்துச்சா? அப்ப பாருங்க, அவங்க வந்து நான் சொல்ல வர சரியா இருக்கா, அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட் அதுதானே. பாஜகவை வந்து திமுக எதிர்க்கவில்லை, நான் தான் எதிர்க்கிறேன்னு சொல்லி திமுக பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்கு தான் அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அது நல்லாவே செய்கிறார். திமுக ஒன்றும் பாஜக எதிர்க்கிறார், நான் தான் எதிர்க்கிறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்கிறார். அந்த இதை நல்லா அந்த எழுதி கொடுத்தவர் நல்லா எழுதி கொடுத்துருக்காரு. நிதி ஆய்வு கூட்டத்துக்கு முதலமைச்சர் போகாம யார் போவா? நான் போவேனா?
பயந்துகிட்டு போனதா சொல்றாரு.
அவர் அவருடைய அரசியல் ஞானம் அவ்வளவுதான். நிதி ஆய்வு கூட்டத்தை வந்து முதலமைச்சர் தான் போகணும், பிளானிங் கமிஷனை விட கூட்டிட்டு போகணும். திட்ட கமிஷனுங்க நிதி
சில முதல்வர்களும் புறக்கணிச்சாங்க, அது மாதிரி அவரால் புறக்கணிக்க முடியலங்கிறாங்க.
அவங்க வந்து வேற காரணங்களை காட்டியிருக்கணும். புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவங்க எதுக்காக புறக்கணிச்சாங்கன்னு இருக்கணும். நாம ஒரு தடவை கலைஞர் என்ன பண்ணாருனாக்கா, ஒன்றிய அரசோட கோச்சுக்கிட்டு நிதி அமைச்சர் சி சுப்பிரமணியத்திட்டு கோச்சுக்கிட்டு உங்களுடைய நிதியை நான் வாங்க மாட்டேன்னார். வீரவசனம் பேசிவிட்டார். அப்புறம் தான் சொன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலன்னு எந்த திட்டத்தை நிறைவேற்றினு. அப்புறம் பேசாம ஆயிட்டார். வீரவசனம் பேசலாம், நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போகலன்னு யாருக்கு நஷ்டம்? அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்படி போனதுனால என்ன லாபம் வந்துன்னு கேட்காதீங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்குது. மக்கள் வெள்ளத்துல மூழ்கி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு நிதி ஒண்ணு ஒதுக்கலையே, நம்ம சாவுங்கடான்னு தான் போச்சு. நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போகலைன்னா அது சட்டவிரோதம். அதனால அதை புறக்கணிக்கிறவங்க புறக்கணிக்கணும்னு நினைச்சா புறக்கணிக்கலாம். அதனால வரக்கூடிய லாபங்களை நம்ம இது பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. அதை தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஒரு உதாரணமா சொல்றதுல அர்த்தம் இல்லை. எழுதி கொடுத்த படிச்சு விட்டாரு. அவருக்கு என்னன்னு கூட நிதி ஆய்வு கூட்டங்கன்னாவே என்னன்னு தெரிஞ்சிருக்காது.
அதை வச்சு பயந்து
அவர்கிட்ட போய் பதில் சொல்றேன், அவருக்கு புரிய வைக்க வேணாம். எழுதி கொடுத்த அந்த எழுதி கொடுத்தாரு அந்த கோஸ்ட் ரைட்டர், அவருக்கு சொல்றேன், அடுத்து அப்படி கொஞ்சம் ஒழுங்கா பார்த்து எழுதுங்க.
இல்ல அரைச்சமாவே அரைச்ச மாதிரி திரும்ப திரும்ப 2026 தேர்தல்ல இந்த ஊழல் ஆட்சியை நாங்க வெளியேற்றுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. என்னன்னா ஊழல் கட்சியை வந்து அப்புறப்படுத்துவோம்னு சொல்றாரு. இன்னொன்னு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு சொன்னதையே சொல்றதை வந்து நம்ம எப்படி பாக்குறது?
அதாவது அவருக்கு அவ்வளவுதான் அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, அதுக்கு மேல இல்லை. ஆனா நீங்க அதை ஒண்ணு கவனிச்சிங்களா? ஊழல் கட்சியை ஒழிப்போம், ஊழலை நடத்த திமுக ஒழிப்போம் தான் சொல்லிட்டு இருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்தா ஊழலே இருக்காதுன்னு ஒரு வார்த்தை சொல்லல பாத்தீங்களா?
எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அந்த ஊழலையெல்லாம் நான் செய்வேன்ங்கிறது அதில் இருக்குது.
நீங்க என்ன இப்படி ட்விஸ்ட் பண்றீங்க?
திமுக செய்கிற ஊழல்களை ஒழிப்பேன், அந்த ஊழலை நான் செய்வேன். அடுத்து பின்னாடி அது அந்த லைன் இருக்கு.
அவர்தான் சொல்றாரு, நேர்மையான ஆட்சியை நாங்க கொடுப்போம், நேர்மை, உண்மை நேர்மை.
நேர்மையான ஆட்சிங்கிறது என்னன்னு விளக்கம் சொல்லணும்.
அதாவது ஒருத்தர் நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியம் இல்ல,
நேர்மையான ஆட்சியை நான் தருவேன்னு சொன்னீங்க, நேர்மையான ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லி இருக்கலாம் இல்ல, வரலையே. அந்த ஊழலற்றங்கிற வார்த்தை வரவே இல்லையே, கடைசி வரல வரலையே. எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கார் பாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கமல் அந்த மாதிரி சொல்லி மாட்டிக்கிட்டார். ஊழலை ஒழிப்பேன்னாரு கட்சி ஆரம்பிச்ச உடனே. உங்ககிட்ட அவன் வந்து சேருவான்? சூதுகவ்வும் படத்துல என்ன சொல்லுவாரு ராதாரவி கடைசியில, உன் கூட நான் நேர்மையானவன் தெரியுமாம்பா அப்படி, அதனாலதான் உன்னை வெளியே அனுப்புறேன். உன் பையன் ஒரு ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்துட்டான் கட்சிக்கு, அதனால உனக்கு பதிலா உன் பையனை வச்சுக்கிறேன். நேர்மைக்கு கொடுக்குற பரிசாம்பா, நேர்மையெல்லாம் எனக்கு தேவையில்லை, போய்கிட்டே இருப்பேன், வேற கட்சிக்கு போக வேணும், உன்னை எவன் சேர்த்துக்குவான்? எவனும் சேர்த்துக்க மாட்டான், போ.
நேர்மைக்கு இங்க இடம் கிடையாது.
அவ்வளவுதான். நீங்க அரசியல்ல இருந்துகிட்டு நான் நேர்மையா நடப்பேன், ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னா ஒருத்தன் வருவான். எதுக்காக கட்சிக்கு வர்றான்? என்னைக்காவது நீ ஆட்சிக்கு வருவேன், அதை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்ல போய் வேலையெல்லாம் செஞ்சு கமிஷன் வாங்கிக்கலாங்கிறதுக்கு தான் கட்சிக்கே வர்றான். இப்போ இத்தனை பேர் வந்தாங்க, நீ கொடுக்குற குவார்டருக்கும் இதுக்கும் தான் வந்தான், சும்மா வந்தான்.
அதான் அதுல கூட வந்து அவ்வளவு தூரம் என்னன்னா வெஜ் பிரியாணி கூட 70 ரூபாய்க்கு வித்தாங்களாமா, எதுவுமே சரியா கொடுக்கப்படல.
இல்லை, போன தடவை நடந்ததை விட இந்த தடவை கொஞ்சம் குறைகள் குறைச்சலா இருந்ததுதான் சொன்னாங்க. மாநாட்டில் பல விஷயங்களை வந்து சரி பண்ணி எதுவுமே கொடுக்காம மாட்டிக்கிட்டாங்க.
போன தடவை தண்ணி கூட குடுக்கலங்கிறாங்களே.
இந்த தடவை ஒரு கழிப்பறை எல்லாம் கொஞ்சம் எல்லாம் இது பண்ணி தண்ணி குடிக்கிற தண்ணியெல்லாம் கிடைச்சது. மயக்கம் போட்டு விழுந்தவங்களாம் கொஞ்சம் குறைச்சலா இருந்தாங்க.
அது ரேம்ப் மேடையில வந்து அந்த கிரீஸ் தடவுனது கூட அதுல ஏறி எல்லாரும் சேர்ந்து விஜய் பாக்குறேன் அப்படி
ஆமா, அதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் நடிகருக்கு என்னங்க செல்வாக்கு இருக்குது? காந்தராஜ் போனாலும் ரேம்ப்ல ஒருத்தன் இல்லை,
இல்ல எந்த அரசியல் மேடையாவது இந்த ரேம்பாக்கு கலாச்சாரம் இருக்குது.
அது நடத்தி ஆகணும்.
ஓ
உலக அழகி போட்டியில நடுமையில் நடந்து வர்றாள், அவளை கிட்ட பார்க்க அது மாதிரிதான்.
இல்ல சார், அரசியல் மேடைகள்ல ரேம்பாக் கலாச்சாரம் இருக்குமா?
அது அவரை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் தானே, கேட்கறதுக்கு வந்த கூட்டம் கிடையாது. அதனால அவங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு என்னத்துக்கு அந்த மாநாட்டுக்கு போய் விஜய் நான் போய் வீட்டுல பொண்டாட்டி விஜய் நான் கிட்டே பார்த்துட்டேன், கிட்ட பார்த்தா தொட்டு பார்த்துட்டு தெரியுமா அப்படிம்பா. அதெல்லாம் ஒரு இது
தொட்டு பாக்குறதுக்குன்னா அவர் என்ன அவ்வளவு பெரிய இது காட்ரேஜா?
இல்லை. அந்த காலத்துல ஒரு டாக்குமெண்ட்ரி படம் எடுத்தாங்க. அதுல சிவாஜி, தங்கவேலு இவங்கெல்லாம் நடிச்சாங்க. போலீஸ் பத்தி ஒரு படம் டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்தாங்க. அதுல தங்கவேலு வந்து ஒரு சினிமா ரசிகர் மாதிரி வருவார். சிவாஜி வீட்டில் வந்து திருடு போயிட்ட மாதிரியும் அந்த திருட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் எப்படி இது பண்ற மாதிரி சீன்ஸ் வச்சிருப்பாங்க. இவர் தங்கவேலு கூட போவார், போலீஸ் கூட்டு போவாங்க. கூட்டு போன உடனே சிவாஜி வந்து திருட்டு போனதை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இது பண்ணும்போது இவர் அப்படியே ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருப்பார். பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, அண்ணே நான் ஏதோ பேரை சொல்லுவார், ஏதோ ஒரு பேரை சொல்லி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு ரொம்ப மகிழ்ச்சி பாரு. என்ன ஒரு தட்டு தட்டுங்கண்ணே, முதுகுல ஒரு அடி கொடுங்கண்ணே. எதுக்கும்பார். நான் ஊர்ல போய் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்னை முதுகுல அடிச்சாருன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு. அதுதான் ரசிகர் தன்மை. அதுக்காக அந்த ரேம்ப்ல போகும்போது ரசிகர்கள்லாம் ஏறி குதிக்காம இருந்தாங்கன்னாக்கா காந்தராஜுக்கு விஜய்க்கு என்ன வித்தியாசம்? அந்த மாதிரி ரசிகர்கள் இல்லைன்னா அவருக்கே மயக்கம் போட்டு விழுந்திருப்பாரு. என்னடா பாக்குறதுக்கு ஒருத்தனும் வரலையே.
இது வரைக்கும் எந்த அரசியல் மேடையிலுமே இந்த ரேம்ப் மேடை அப்படிங்கிறது இருந்ததே இல்லையே.
இவர் நடிகருங்க. அந்த நடிகர் இது இசை வெளியீட்டு விழாலாம் போடுறாங்களா, அதெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி தான் வர்றாங்க. நடிகர்கள்லாம் காட்டி தானே கூட்டம் சேர்த்துறாங்க. அதே தான் இப்போ இசை வெளியீட்டு விழாவுக்கு எப்படி போடுறாங்க பாக்குறீங்கல்ல. அவ்வளோ என்ன அங்கே ஒரு சேனல் வந்து இது சீரியல் நடிகர்கள் எல்லாம் ஒரு மேடையில் நிக்க வைக்கிறாங்க. லட்சக்கணக்கில் உட்காந்துருக்காங்க, கண்ணு கட்டினூர்ல உட்காந்துருக்காங்க. சீரியல் நடிகர்களுக்கு அவ்வளோ வருதுன்னா விஜய்க்கு வராதா? அவ்வளவுதான் பாயிண்ட்.
முதல்வர் ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்படி பேசுறதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து எங்க இருக்கேன்னு சொல்றதை காட்டிக்கிறாரு. அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு, நம்மளே அங்கிள் சேர்த்துட்டு போறாங்க, அவர் தான் எனக்கு அங்கிள், நான் அவரோட எங்கு தான், நான் கிழவன் ஒண்ணு இல்லைங்கிறத சொல்றதை சொல்லியிருக்காரு.
இல்ல 50 வயசுல இருக்கிற
பார்க்கறதுக்கு நீங்க கிழவன் நினைக்கிறீங்க, நான் கிழவன் இல்லை, ஸ்டாலினை அங்கிள்னு கூப்பிடுற அளவுக்கு நான் எங்கு தான் அப்படின்னு சொல்றாரு. தன்னை எங்குன்னு காட்டிக்கிறதுக்கான dialogue
uncle it's very wrong uncle அப்படிங்கிற சொல்லாடல்.
அதுதான். அதாவது அங்கிள்னு சொல்றது மூலம் ஸ்டாலின் வயசாயிடுச்சா இவர் எங்க இருக்கிறதா காட்டிக்க பாக்குறாரு. வருத்தமா இருக்குது. இந்த வயசுலயே வந்து தன்னை வந்து எங்க காட்ட தான் எங்குன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கிறது இந்த டயலாக் மூலமா தெரியும்.
ஓகே. மாநாட்டு மேடையில காலையில வந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்கள்லாம் எழுந்து கத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது சீமானை ஏற்பாடு பண்ணியிருப்பார்.
சீமானே ஏற்பாடு பண்ணிட்டாரா?
ஆமா, அந்த கூட்டத்துல தனக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கட்டும்னு சொல்லியிருப்பார். சீமான் ஒழிகணும்னா எல்லாம் பார்த்து இது பண்ணியிருப்பாங்க. இது திமுக வந்து ஒரு கொஞ்சம் சீப்பா மலிவான கட்சியா இருந்திருந்தா அவங்க கூட பண்ணிருக்கலாம். அந்த மாநாட்டுக்கு பக்கத்துல ஒரு கேஸ் பலூனை விட்டு திமுக வாழ்கன்னு ஒரு பலூனை ஏற்றி விட்டுருக்கலாம். அந்த வந்த கூட்டம் பூரா அதை பார்த்துருக்கும். இது சினிமாக்காரருங்க செய்யற ஸ்டண்ட்டுங்க. சீமானுக்கு ஏதோ சொல்லி கொடுக்கணுமா? அவர் அடிக்காத ஸ்டண்டா? ஆமக்கறி ஊமக்கறி எல்லாம் சொன்ன வராச்சு. இதெல்லாம் பெரிய அந்த கூட்டத்துல ஒரு 50 பேர்த்த விட்டு ஒழிகான்னு கத்துக்கும்போது நம்ம பேர் வரட்டும். அந்த கூட்டத்துல தான் பேரை சொல்லி இது பண்ணி.
இல்ல ஆரம்பத்துல விஜய் வந்து தன்னை தம்பின்னு சொல்ல ஆரம்பிச்சவரு திடீர்னு சீமான் வந்து என்ன சொல்றது, தளபதி தளபதி தளபதிங்கிற, அப்புறம் பார்த்தா கொள்கையை கேட்டா டிவிகே டிவிகேங்கிற, அனில் குஞ்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுனுக்கு இறங்கிட்டாரு சீமான் அவர்கள்.
அது காரணம் என்னன்னா, 3 பேரும் ஒரே கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணியில அவங்க 3 பேர் தான் இருக்கிறாங்க. 3 பேர்த்துக்கு 3 அசைன்மெண்ட்.
வேற விதமா 3 பேரும் ஒரே கூட்டணின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் அடிபட்டு போகும்ல. அதுக்காக தான் சீமான் வந்து விஜய் எதுக்குற மாதிரி ஒரு விஜய் இது பண்ற மாதிரி எல்லாம் காட்டிக்கிட்டு போறாங்க. 3 பேரும் சேர்ந்து பாஜக எதுக்குற மாதிரி பேசுறாங்க.
ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது உங்களுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது உங்களுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
எனக்கு மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கே இவங்களை விட்டா சினிமா போச்சு, அதுக்கு பதிலாக அரசியல் வந்து இப்போ கூத்தாடிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க சினிமாவா தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் மேடையை சினிமா மேடையாக்கிட்டாங்க. அவ்வளவுதான் நடந்திருக்கு.
திமுக வந்து விஜய் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சீரியஸான விஷயமா பார்க்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து நிரூபிக்கவே இல்லைங்க. ஏதாவது ஒரு எலெக்ஷன், ஒரு நிர்வாகிகள் தேர்தலில் கூட அவர் நடத்தலையே. கட்சிக்குள்ளாரிய நிர்வாகிகள் தேர்தல் நான் நியமிச்சு தான் இருக்கார். அவர் யாரையும் போட்டி போட வைக்கலையே, பொதுக்குழுன்னு ஒண்ணு வச்சுக்கலையே, அவரு செயற்குழுன்னு ஒண்ணு இல்லையே, எதுவுமே இல்லையே. செயற்குழு கூட்டம் கூட்டியிருக்காரா, பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருக்காரா? இதுவரையிலும் மொத்தமா 4 கூட்டம் தான் போட்டிருக்காரு. கடைசி கூட்டத்துல என்ன சொன்னார்? பரந்தூரில் விமான நிலையம் நிறுத்தாவிட்டால் நானே இந்த விவசாயிகளோடு நடைப்பயணமாக வந்து கோட்டையை முற்றுகையிடுவேன்னாரு. 90 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த மீட்டிங் வந்திருக்காரு. எடுத்து கொடுத்த வசனத்தை படிச்சுட்டு போயிடுறாரு. என்ன படிச்சோன்னு கூட தெரியாது அவரு. அவ்வளவுதான். அதான் நான் தான் சொல்றேன், அரசியல் மேடையை வந்து சினிமா மேடையாக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது ஒரு சினிமா மேடையா இருந்தாலும் கூட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ஒருவேளை அதை வச்சு மக்களுடைய ஆதரவை அவர் வாங்கிட்டாரு, இல்ல திமுக அரசு மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அது மேல இருக்கிற சில அதிருப்திகள், அது மூலமா அந்த வாக்குகள்லாம் விஜய் அறுவடை பண்ணிட்டாருன்னா அப்ப திமுக அதை எப்படி சமாளிக்கும்? அது தங்க தக்க வச்சுக்கணும்ல திமுக.
அதான் நீங்க தான் சொல்றீங்களா, அப்படி போச்சுன்னா தோக்க போறாங்க. அதுல என்ன இருக்குது? தோத்த தான் போகணும்.
இல்ல இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க.
வேற இதுல அரசியல்ல தோல்விங்கிறது சகஜங்க. கலைஞர் தோத்து தோத்து எந்திரிச்சு வந்தாருங்க. இன்னைக்கு அவங்க அந்த குடும்பத்தை பத்தி நீங்க பேசாத பேச்சு இல்லை. 3%காரர்கள் அவங்கள பத்தி இப்ப எழுதாத அவதூறு இல்லை, எழுதாத அசிங்கம் இல்லை. kalaignar வந்து ஊழல்வாதின்னு பெருசா இது பண்ணாங்க. கடைசியில யாராச்சு, என்னாச்சு? அந்த 3%காரரை சேர்ந்த ஜெயலலிதா தான் A1 குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போய் செத்தும் போனாங்க. சர்க்காரியா கமிஷன்றாங்க. இவன் அதை பத்தி பேசுறது என்ன? சர்க்காரியா கமிஷன்ல யார் ஜெயிலுக்கு போனா? நிரூபிக்க முடிஞ்சுதா உங்களால? ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டு வந்து திமுக மேல சொன்னீங்க, எதை நிரூபிச்சீங்க? 2G ஊழல் சொன்னீங்க. அந்த ஜட்ஜி என்ன சொன்னாரு? கேஸ் கொடுக்கறதுக்கு வாங்கன்ற ஒருத்தனு வரல, நான் கடையை மூடிட்டேன்னு மூடிட்டு போயிட்டாரு. என்ன பண்ண முடிஞ்சது உங்களால? உங்களால தூக்கி பிடிக்கப்பட்ட உங்கள் ஜாதியை சேர்ந்த ஜெயலலிதா என்ன ஆனாங்க? A1 குற்றவாளின்னு தானே ஒரு மரணத்துல
பரப்பன அக்ரஹாரம்ல
கடைசி வரல இந்த A1 குற்றவாளியா தானே உள்ள போனாங்க, அவங்க இறந்து போனாங்க. அதனாலதானே அவங்க படத்தை திறந்து வைக்கிறதுக்கும் அந்த சமாதியை இது பண்றதுக்கும் தலைவர்கள் யாருமே வரல.
அந்த அளவுக்கு ஆச்சுங்க. அதெல்லாம் அவங்க ஊடகங்கள் மூடி மறைச்சிக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னு நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை அவருக்கு இது மக்களுடைய வெறுப்பை வந்து திமுக தோக்கடிச்சுன்னா தோத்து தான் போகும். அதுல என்ன இருக்கு?
இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு திமுக ஏதாவது செயல்பாடு செய்யலாம் இல்லைங்களா? அது செய்யலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்ல?
அவன் அந்த அந்த கூட்டத்தை வந்து அனுமதிச்சிருக்காங்கிறது போதே தெரியுதா, இவரால ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க தைரியமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
என்ன குறைகள் வந்து திமுக பத்தி குறைகள் எதுவுமே சொல்லல. ஊழலாட்சின்னு சொன்னாரு, அவ்வளவுதான். வேற என்ன சொன்னாரு? இது காலாகாலமா 52 49ஆம் வருஷம் திமுக காட்சி ஆரம்பிச்ச ஆண்டையில இருந்து சொல்லிட்டு இருக்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரல நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு. ஊழலாட்சியை ஒழிப்போம்னு சொன்ன அத்தனை பேர் செத்து போட்டான். யார் சொல்லல? ராஜாஜி சொல்ல, காமராஜ் சொல்ல, யார் சொல்லல? எல்லாம் எங்க? இன்னைக்கும் நீங்க வந்து கலைஞரை திட்டி தர கட்சி நடத்த விட்டு முருகனுக்கு விழா எடுக்கிறீங்க. அங்கே வந்து கலைஞரையும் அண்ணாவையும் காட்டித்தானே பெரியாரையும் காட்டித்தானே பேச வேண்டியிருக்குது. ஆக தமிழ்நாட்டுல இவங்களை விட்டா தலைவர்கள் கிடையாது, இவங்க 3 பேர் தான் தலைவர்கள். அதை வச்சுதான் எவனா இருந்தாலும் கட்சி நடத்த முடியும், எவனா இருந்தாலும் பேச முடியும். அதுக்கு இந்த விஜயனுடைய மாநாடு ஒரு உதாரணம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக பாஜகவோட இருக்கிற கூட்டணினால வந்து இன்னைக்கு கொஞ்சம் அவுட் ஆகுற நிலைமையில அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவரை விட்டுருவோம். ஆனா இப்போ வந்து விஜய் அந்த இடத்தை நெப்பிட்டாருன்னா என்ன செய்யும் திமுக?
இதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு ஓட்ட குடம் ஒரு காலி குடத்தை பார்த்த மாதிரி இருக்கு.
நிரப்பாருன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
ஓட்ட குடத்துல இருப்பி என்ன பண்ண முடியும்? காலி குடத்தை இது பண்ணி என்ன பண்ண முடியும்? ஒரு காலி குடம் ஒரு ஓட்ட குடத்தை, ஒரு ஓட்ட குடம் ஒரு காலி குடத்தை பார்க்குது. விஜய் காலி குடம். இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் எதுலையும் எதுவுமே நின்று நிரூபிக்க இவர் வந்து இருக்க கடைசி 3 எலெக்ஷன் நிக்காமே போனவர். இவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்து திமுக ஒழிச்சு போதும் நீங்க சொன்னீங்கன்னா என்னால சிரிப்பை கட்டுப்படுத்த முடியல, அவ்வளவுதான் பண்ண.
திமுகவை சுத்தி தவெக, சீமான், எடப்பாடி பழனிசாமி இப்படி இருக்கிற நிலையில திமுக தன்னை வந்து எப்படி தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தேவையே இல்லை. இந்த 3 பேரே போதுங்க. இவங்களே திமுக பேசிடுவாங்க, இவங்களை பார்த்தாவே எடுத்து ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
திமுக ஜெயிக்க வச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆட்டோமேட்டிக்கா இவங்க போக வேண்டியதில்லை. எங்களை எதிர்த்து நிற்கிறதெல்லாம் இவங்க தாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டா போதும், வேற ஒண்ணுமே வேணாம்.
ஓகே, கட் பண்ணி
இவங்கெல்லாம் வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டர்ஸ், அமித்ஷா modi ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தா கூட்டமே போட வேணாம். இவர்கள் பின்னணியில் இருப்பது modi யும் அமித்ஷாவும் அப்படிங்கிறத போட்டுட்டு இவங்க போட்டோ முன்னாடி போட்டாக்கா முடிஞ்சு போச்சு. மக்கள் ஏற்று ஆட்டோமேட்டிக்கா மக்கள் ஏற்று ஓட்டு போட்டுருவாங்க.
சொல்லவே தேவையில்லை, பார்த்தாலே தெரியும்.
திமுகவுக்கு வேலை ரொம்ப குறைச்சல். இதெல்லாம் தேர்வு குழு இதெல்லாம் ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை.